மற்றும் ஊராட்சித்துறை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொலைபேசி வாயிலான சேவை மையம் ஊராட்சி மணியை அழைத்தமைக்கு நன்றி. உங்கள் புகார் மற்றும் கோரிக்கைகளை பதிவு செய்யும் அலுவலரிடம் இணைக்கும் வரை அழைப்பில் காத்திருக்கவும். நன்றி.
வணக்கம் ஊராட்சி மணி.
அம்மா வணக்கம்மா. நாங்கள் வந்து நாமக்கல் மாவட்டம்
நாமக்கல் மாவட்டம் ஒன்றியம் சார்.
புதுச்சத்திரம் ஒன்றியம்
என்ன ஊராட்சி?
செல்லப்பம்பட்டி ஊராட்சிம்மா.
ஓகே, என்ன புகார் சார் சொல்லுங்கள்.
மேற்கு பாலப்பட்டிங்கிற கிராமத்தில்
ஓகே,
குடிநீர் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட 15 நாளுக்கு மேலே ஆகுதுமா.
ஒரு நிமிஷம் சார். மேற்கு பாலப்பட்டி கிராமமா காலனிங்களா சார்?
கிராமம் கிராமம் காலனி ரெண்டுக்குமே தான்.
கிராமம் ரெண்டுக்குமே தான்.
ஆமாம், 15 நாளுக்கு மேலே ஆகுதுங்க.
குடிநீர் வந்து எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு சொன்னீங்க? 15 நாளைக்கு மேலே. ஓகே, கிராமம் ஃபுல்லாகவேவா சார் இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டுமா?
குறிப்பிட்ட சில பகுதிகளுக்கு மட்டும், ஒவ்வொரு சில கிராமங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி பக்கத்தில் கிழக்கு பாலப்பட்டி, நடுப்பட்டி இந்த மாதிரி ஒரு சில ஊர்களுக்கு மட்டும் தண்ணி வந்து போகல.
அதான் சார் கீழே இப்போ மேற்கு பாலப்பட்டி அப்படின்னா மேற்கு பாலப்பட்டி ஃபுல்லாகவே தண்ணி வரலைங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம், இங்கே ஒரு 300 குடும்பம் வசிக்கிறாங்க.
ஓகே, எந்த ரீசனால சார் தண்ணி வரல?
அதனால் கேட்டால் ஒரு சும்மா கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல பைப் உடஞ்சி போச்சுங்கிறாங்க.
பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? என்ன சொன்னாங்க? ஓகே,
ஆனால் இதே தொடர்ச்சியாக இதையே தான் காரணம் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு எடுத்து விட்றாங்க, 15 நாளைக்கு எடுத்து விட்றதில்ல. கேட்டால் மறுபடியும் இன்னொரு இடத்துல பைப் உடைச்சிருச்சுன்னு சொல்கிறாங்க.
எடுத்துக்க மாட்டாங்க.
ஆனால் பைப் உடஞ்சா அடுத்த நாள் கூட ஒட்டுற அளவுக்கு உங்களுக்கு ஆளுங்க இருக்காங்க. ஆனால் ஒட்டினாங்களா அல்லது ஒட்டிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு தண்ணி எடுத்து விடுறதா இல்லையான்னு தெரியல. இதே மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், மேற்கு பாலப்பட்டி தானே சொன்னீங்க?
ஆமாம், மேற்கு பாலப்பட்டி. ரெண்டாவது, அந்த குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை 15 நாளைக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணுறது இல்லை.
ஓகே சார். ஓகே,
அதில் வந்து மண்ணாக வர்றது தண்ணியில் பார்த்தா.
மண்ணா தண்ணியில் கலந்து வருதுன்னு சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது கழுவி விட்டா அந்த அடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் அந்த மண்ணெல்லாம் போயிடும்.
ஓகே
அதனால் 15 நாளைக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணுறதுக்கான அந்த தேதியை வந்து அந்த இதில் ஒட்ட சொல்லி எழுதி ஒட்ட தான் சொல்லியிருக்காங்க. அதையும் செய்யறதில்லை இவங்க.
ஓகே
மெயினாக வந்து தொட்டி 15 நாளைக்கு ஒரு தடவை கழுவி விடணுமா ஒன்று. ரெண்டாவது, ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது தண்ணி எடுத்து விடணும். இவங்க என்னன்னா, எனக்கு என்னன்னா, நாங்கள் புதன் சந்தையிலிருந்து வர்ற அந்த சம்பில் வந்து இவங்க நைட்டு நைட்டு அந்த குடி தண்ணியை விற்று போடுறாங்களா என்னன்னு தெரியல. எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஓகே okay sir, நான் ரெண்டுமே கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன், ஆக்ஷன் எடுப்பாங்க.
அதனால் நீங்கள் கொஞ்சம்
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
காந்தியவாதி ரமேஷ்மா.
ஓகே சார், கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன், ஆக்ஷன் எடுப்பாங்க
நல்லதும்மா, நன்றி.
சார். நன்றி சார்.